நாட்டு விடுதலைக்காக பாடுபட்டதோடு தன்னுடைய அயராத உழைப்பால் பால் உற்பத்தியை உயர்த்தி தமிழ்நாட்டில் வெண்மை புரட்சிக்கு வித்திட்டவர் பால்வளத்தந்தை எஸ் கே பரமசிவன் ஐயா. கொங்கு மண்டலத்தின் பெருமையாக திகழ்ந்த இவர் பசுமை நிலம் வெண்மை பால் என்ற கனவை கொண்டு நூற்றுக்கணக்கான பசுமாட்டு வளர்ப்பாளர்களை ஒன்றிணைத்து தமிழகத்திற்கு புதிய பொருளாதார மார்க்கத்தை உருவாக்கினார். விவசாய குடும்பங்களின் வருவாயை உயர்த்த, பால் விநியோக முறையை நவீனப்படுத்த, பால் வளத்துறையை தொழில்மயமாக்க தனிப்பட்ட அர்ப்பணிப்புடன் செயல்பட்ட பெருந்தகை. இன்று அவர் உருவாக்கிய மாற்றத்தின் பாதையில் தமிழ்நாடு முன்னேறிக் கொண்டிருக்கிறது. ஆவின் கூட்டுறவு பால் சங்கங்கள், பால் செயலாக்க கட்டமைப்புகள் அனைத்தும் பரமசிவன் ஐயா விதைத்த விதையின் செழிப்பான விளைவு. அத்தகைய பெரும் ஆளுமைக்கு நன்றி அஞ்சலியாக ஈரோடு சித்தோடு ஆவின் பால் பண்ணை வளாகத்தில் பால்வளத் தந்தை எஸ் கே பரமசிவன் அவர்களின் திருவுருவச் சிலை நிறுவப்பட்டுள்ளது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் அவர் மீது மாநிலம் கொண்டுள்ள மரியாதையின் அடையாளமாக இச்சிலையை திறந்து வைத்துள்ளார். தமிழகத்தின் உணவு பாதுகாப்பையும் பால்வள வளர்ச்சியையும் உயர்த்திய பெருந்தகையின் நினைவை நிலைநிறுத்தியதற்கு மாண்புமிகு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகள்.